வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் புரட்டாசி மாதத்துல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இரண்டு சுபகிரகங்கள் இணையக்கூடிய நேரமா கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலேயே வக்கரம் பெற்று செஞ்சிருக்கிறது. இந்த காலத்துல சில பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே புத சுக்கிர யோகங்கிறது இந்த நேரத்துல கூடி வந்திருக்குது. சில நல்ல வாய்ப்புகளுமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணநலன்களை ஒரு சில வரிகளை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசி கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு குடம் மாதிரியான அமைப்புன்னு சொல்லலாம். குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ள என்ன இருக்குங்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் கும்பராசி அன்பர்கள். இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத எல்லாருக்கும் தெரியாத மாதிரி தான் இவங்க வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் ஒரு பத்து நிமிஷம் பேசினா மட்டும்தான் இவங்க கிட்ட ஓரளவுக்கு இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது தெரியும். பல திறமைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஆனா அதை சரியான முறையில வெளிப்படுத்த மாட்டாங்க. யாராவது மற்றவங்களுடைய உதவிங்கிறது இவங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். பல திறமைகள் இருந்தாலுமே வெளிப்படுத்த தயங்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு நீண்ட ஆயுள்ங்கிறது அமைஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு வேலையோ இல்லைன்னா ஒரு காரியத்தையோ அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அதை முடிஞ்சிடுன்னு சொல்லலாம். கண்ணுங்கிறதும் அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. அதே மாதிரி யாரோட விஷயத்திலும் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்து மேலே, சகோதரர் மேலே, தாய் தந்தை, மனைவி, பிள்ளைகள்னு எல்லார் மேலுமே அதிகம் பாசம் கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அன்பு, சாந்தம், அமைதியான தோற்றம் கொண்டவங்க. நியாய அநியாயத்தை பொறுத்த வரைக்குமே யாருக்குமே பயம் இல்லாமல் பட்டுன்னு சொல்லிடுவாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனடியாக சொல்லக்கூடிய குணம் இருக்கும். சொன்ன சொல் தவறாம நடக்கணுங்கிற ஒரு குணம் கொண்டவங்க. இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாத குணங்கிறது இருக்கும். மனசை ஒரே நிலையில கட்டுப்படுத்தக்கூடிய பக்குவம் தெரிஞ்சவங்களும் இவங்க தான். தனக்கு பிடிச்சவங்களா இருந்தால் நெருங்கி பழக்கக்கூடிய இவங்களுக்கு இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களை யாராவது மதிக்கலைன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. என்னதான் பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் மட்டும்தான் பழக்குவாங்க. பிடிக்கலைன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பெரும்பாலும் உண்மை பேசக்கூடிய குணங்கிறது இருக்கும். தப்பு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் தயவு தட்சணை இல்லாமல் கண்டிக்கக்கூடிய குணமும் இருக்கும். தன்னிடம் பழகக்கூடியவங்களை துல்லியமாக எடை போடுறதுல கெட்டிக்காரங்க. பரந்த நோக்கம், ஒரு சமுதாயத்து மேலே பற்று இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மற்ற மேலே சமுதாயத்து மேலே அதிகப்படியான அக்கறை இருக்கும். உங்களுக்குமே உங்க குழந்தைகளுக்குமே நீண்ட ஆயுள் அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைன்னு வர்றப்ப கும்பராசி அன்பர்கள் மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுடைய உயர்வுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அதாவது உங்க உயர்வுக்கு இவங்க ஒரு காரணமாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும்.
என்னதான் சொத்து, வண்டி, வாகன வசதி எல்லாமே இருந்தாலுமே கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் நீங்கள் சண்டை போடாமல் மட்டும் இருக்கவே மாட்டீங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவங்கிறது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்காது. இதனாலே குடும்பத்தில் நிம்மதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்து மேலே அதிகப்படியான பாசம் இருக்கும். தன்னோட துணை நேசிக்க தெரிஞ்சவங்களா தான் கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாமரையில தண்ணீர் மாதிரி இருந்தாலுமே உங்கள் குடும்ப வாழ்க்கை உங்களால் சிறப்படைன்னு சொல்லலாம். பண வரவுங்கிறது உங்களுக்கு தாராளமாக அமையக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டங்களில் மட்டும் சனி பகவான் வக்கரேகத்தில் இருக்கிறதால கொஞ்சம் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இளம் வயசுல நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாலுமே உங்கள் மத்தியம வயசுக்கு மேலே எல்லாமே உங்கள் வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். இங்கே எப்போதுமே கும்பகேஸ்வரர் ஆலயங்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறது உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க. சக்தி நிலை நிறைந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் வழிபாடு செய்யறப்ப உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை உங்க வாழ்க்கையில தொடர்ந்து சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா இருக்கக்கூடிய ஜோதிடருடைய தொலைபேசி என்ன டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க அவருடன் பேசி தெளிவு பெறலாம். தொடர்ந்து புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்குமே கிரகநிலை ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப மாச தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சனி உங்க ராசிலேயே வக்கரடைகிறார். கொஞ்சம் ஆரோக்கிய தொல்லைங்கிறது இல்லாமல் இருக்காது. அஷ்டமத்துல கூடவே கேது இருக்கிறதால எதையுமே நீங்க ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு செய்ய வேண்டியது அவசியமா தான் இருக்கும். வீணா வாக்குவாதம் செய்யறதை விட்டுருங்க. ஆரோக்கிய சீர்கட்டுற மாதிரி எந்த ஒரு உணவையும் சாப்பிடாதீங்க. சரியான நேரத்துக்கு சரியான ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் அலைச்சலை குறைச்சிக்க பாருங்க. வியாபார மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் போட்டி ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே கும்பராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய அசாத்திய திறமையால எதையுமே உங்களால சிறப்பாக சாதிச்சுக்க முடியும். கும்பத்தான் முன்ன நின்று வெல்வான்கிற ஒரு பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஆன்றோர் வாக்கும் கூட. உங்களுடைய புத்தி சாதுரியத்தாலேயே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களால சிறப்படைய முடியும். தொடர்ந்து நீங்க ஞானிகளோட ராசியை தான் கும்பராசின்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமைசாலிங்க தான். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே முடிவுல உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததாக தான் அமையும். தொடர்ந்து இந்த காலத்துல நிறுத்தி நிதானமா நீங்க யோசிச்சு பல முறை நீங்க யோசிச்சு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டு சுப கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது அமைஞ்சிருக்குது. இதனால நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். முதல் இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு பஞ்சம அஷ்டாமதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் அவர் அஷ்டமத்திலேயே உச்சம் பெறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கிறது உங்க மனசுலயும் சரி உங்க வாழ்க்கையிலும் சரி ஏற்படும். முன்னேற்றம் ஏற்படணும்னா தொடர்ந்து நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு எல்லாமே கொஞ்சம் ஏமாற்றம் இழப்புங்கிறது இந்த காலத்துல இல்லாம இருக்காது. புதுசா வர்றவங்க யாரையுமே எந்த ஒரு காரியத்தையும் நம்பி நீங்க அவங்க கிட்ட கொடுக்காதீங்க. அது அறக்குறையா நிக்கிற மாதிரி தான் இருக்கும். குழந்தைகள் மேலேயும் கொஞ்சம் எப்போதுமே ஒரு கண்ணோட்டம் வச்சுக்கிறது இந்த காலத்துல நல்லது.
அடுத்து வரக்கூடிய வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடா இருக்கக்கூடிய துலா ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய நேரம். உங்க ராசிக்கு நாலு ஒன்பது இடத்த அதிபதியா சுக்கிரன் அமைகிறாரு. அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறப்ப உங்களுக்கு எல்லா வித நன்மை பொறுத்த வரைக்குமே தன்னால வந்து சேருன்னு சொல்லலாம். அதனால கவலைங்கிறது அதிகப்படவே படாதீங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில வளர்ச்சி, பாகிஸ்தான் வலுவடைய இருக்கிறதால பொருளாதாரத்துல உயர்வுன்னு ஒரு திருப்திகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது. உத்தியோக விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே கிடைக்கும். இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். எதையுமே திட்டமிட்டு மட்டும் நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், பல வெற்றிங்கிறது உங்களுக்கு தான். தொடர்ந்து உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவுங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். பல வகையில நீங்க பெருமைப்பட போறீங்கன்னு சொல்லலாம். புத சுக்கிர யோகம் உருவாக இருக்கக்கூடிய இந்த நேரங்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம். உங்க எண்ணத்தை மட்டும் இந்த காலத்துல சிறப்பா வச்சிருக்க பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். உடல் நலனை பொறுத்த வரைக்குமே சீராகக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய வாரங்களில் ஏற்பட போகுது. உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் எல்லாமே சிறப்பாக அமையும். வியாபார ரீதியா, தொழில் ரீதியா நீங்க எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைய ஒரு வழி பிறக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர் துறைன்னு எந்த துறையில இருந்தாலுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொடர்ந்து கல்வியில் அக்கறை செலுத்திட்டு வர பாருங்க. கவனிச்சதர்கள் இல்லாம பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதங்கள்ல முதல் இரண்டு வாரம் சிறப்பா இருக்குது. நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து இந்த முதல் இரண்டு வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சங்கடங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இனி வரக்கூடிய நிலையில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். சூரியன் கேதுவோட சஞ்சாரம் கூடவே இருக்கிறதால சிக்கல் நெருக்கடிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் சரி அதுல இருந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க. குரு பார்க்க கோடி புண்ணியன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை உணரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற ஒரு எண்ணம் தான். தொடர்ந்து உங்க செல்வாக்கு வெளிப்பட போகுது. நீங்க யாருங்கிறத இனி உலகம் பார்க்கக்கூடிய நேரம். சுக்கிரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடவே இருக்கிறதால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சி பலிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கணக்கு வழக்கு எல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வெளியிடங்கள்ல வெளியாள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வர பாருங்க. புதன் பகவானுடைய சஞ்சாரங்கிறது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை பூர்த்தியாக வைப்பார். வருமான உயரும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்குது. நீங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரங்கிறது இந்த காலத்துல செயல்பட போகுது. பல வகையில நன்மையான வாரம் தான். உங்க நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் இந்த நான்கு பேருமே உங்களுடைய நிலையில இப்ப சஞ்சாரிக்கிறாங்க. இதனால மனக்குழப்பங்கிறது தன்னால் அதிகரிக்கத்தான் செய்யும். கொஞ்சம் தெளிவா தெளிந்த சிந்தனையோடு செயல்பட முடியாதுன்னு சொல்லலாம். யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. குலதெய்வத்தோட அருளுங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சிறப்பா ஒரு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா செய்யுங்க.
வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு சிறந்த பரிகாரமாகவும் அமையும்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய ஸ்தானத்துக்கு, அதாவது குருவோட பார்வை அஷ்டம ஸ்தானத்துக்கும் ஜீவன ஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதால செல்வாக்குங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திறமைங்கிறது பலராலையும் அறியப்படக்கூடிய நேரம். கொஞ்சம் செலவு மட்டும் அப்பப்போ வந்து போகணும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரங்களில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் வளம் சேரும்னு சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் நீங்கள் செயல்பட்டாலுமே பின்னாடி என்ன நடக்குங்கிறது ஒரு அறிவுங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதனாலேயே இந்த மாசத்துல நீங்க கவனமாக தான் செயல்படுவீங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இந்த காலத்துல யோகமான பலனை தான் உண்டாக்கி தரப்போறாரு. உங்க நிலைமை சிறப்பா இருக்குது. எந்தவித நெருக்கடியா இருந்தாலுமே கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும். அது எல்லாமே மாற்றக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் வந்து அது சாதகமாகக்கூடிய வாய்ப்பு. உடல்நிலையுமே சீராகும். தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. புதுசாக தொழில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலத்துல சாதகமான பலனை நீங்க பெற முடியும். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்குன்னு ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்க கையில் எடுக்க போறீங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அந்த முயற்சி வெற்றியாகும். கடமை உணர்ந்து நீங்க வேலை செஞ்சீங்கன்னா நல்ல பலனை இந்த காலத்துல எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து புதன் பகவானுடைய அருள் சிறப்பாக இருக்கிறதால மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க படிப்பை பொறுத்த வரைக்குமே அக்கறை அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் நவகிரகத்துல குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்வுல வளங்கிறது நிச்சயமா உங்களுக்கு சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.